வணக்கம் பிள்ளைகளே. இன்னைக்கு நாம கணித பாடத்துல அளவைகள் பார்க்க போறோம். நாம அளவைகள்னா என்னது? அளக்கிறது. நாம தினந்தோறும் அளவைகள்ன்றத பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். அளவைகள்ல மூன்று விதமா இருக்கு. என்னது? நீளத்தை அளக்கக்கூடியது நீட்டல் அளவை. நீளத்தை அளக்கக்கூடியது அகலம், நீளம், உயரம் இதெல்லாம் அளக்கிறது நீட்டல் அளவை. நிறுத்தல் அளவை, காய்கறி, பழம் இதெல்லாம் எடை போட்டு வாங்குறோம் இல்லையா, அதுக்கு பேரு நிறுத்தல் அளவை. இன்னொன்னு இந்த பால், எண்ணெய் இதெல்லாம் அது மொண்டு மொண்டு அளந்து தராங்க இல்லையா, அதுக்கு பேரு முகத்தல் அளவைன்னு சொல்லுவாங்க, கொள்ள அளவைன்னு சொல்லுவாங்க. இப்போ அளவைகள் மொத்தம் அப்ப எத்தனை? என்னென்ன? நீட்டல் அளவை, நிறுத்தல் அளவை, முகத்தல் அளவை. இதுல இப்ப நம்ம நீட்டல் அளவை மட்டும் பார்க்க போறோம். நீட்டல் அளவைக்கு குறியீடு. அந்த அளவைகளுக்கு சின்ன அளவுல இருந்து பெரிய, ஒவ்வொரு பெரிய அளவா போயின்னு இருக்கும். நீட்டல் அளவுல இருக்கிறதுலே மிக சிறிய அளவு மில்லிமீட்டர், அதை விட கொஞ்சம் பெருசு சென்டிமீட்டர், அதை விட பெருசு மீட்டர், அதை விட பெருசு கிலோமீட்டர். இப்போ இன்னும் கிலோமீட்டர் தாண்டி இருக்கு, நமக்கு இது வரைக்கும் போதும். இப்போ நான் யாரை கூப்பிடுறேனோ அவங்க வந்து நான் எந்த அளவு சொல்றேனோ அதுக்கேற்ற மாதிரி குதிச்சுட்டு அந்த சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் சொல்லிட்டு இருப்போம். சரியா? குகன், 1 மீட்டர் சென்டிமீட்டரா சொல்வாரா?
1 metre 100 centimetre 1000 millimetre.
Very good. Yakshan, 2 metre வந்து சொல்வாரா? 2 மீட்டர் எத்தனை சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் சொல்லு.
2 metre 200 centimetre 2000 millimetre.
Very good, very good. Santhana வாங்க. 3 மீட்டர் சென்டிமீட்டரா மில்லிமீட்டரா சொல்லுங்க.
3 metre 300 centimetre 3 metre 3000 millimetre.
Very good. அதுக்கு அடுத்து வாங்க, நாலுக்கு வாங்க. 4 மீட்டருக்கு சொல்லுங்க.
4 metre 400 centimetre 4 metre 4000 millimetre.
Very good. அடுத்து ஜெகதீஸ்வரி வாங்க, 5 மீட்டருக்கு சொல்லுங்க.
5 metre 500 centimetre 5 metre 5000 millimetre.
Very good, very good. வாங்க, அடுத்தது வாங்க, அருணி.
6 metre 600 centimetre 6 metre 6000 millimetre.
Very good, very good. வாங்க சுசித்ரா வாங்க, 7 சொல்லுங்க.
7 metre 700 centimetre.
7 metre 7000 millimetre.
Very good, very good. எட்டுக்கு வாங்க அஜய். 8 மீட்டர் சென்டிமீட்டரோ மில்லிமீட்டரோ சொல்லுங்க.
8 மீட்டர் 800 சென்டிமீட்டர். 8 metre 8000 millimetre.
Very good. வாங்க அவன் ஒன்பதுக்கு வாங்க.
9 metre 900 centimetre. 9 metre 9000 millimetre.
Very good, very good. Ganesh வாங்க, 10க்கு சொல்லுங்க.
10 metre 1000 centimetre. 10 metre 10,000 millimetre.
Very good, very good, very good. அப்போ அளவைகள்ல நமக்கு இனமாற்றம் எப்படி செய்யலாம்னு தெரியுதா இல்லையா உங்களுக்கு? சென்டிமீட்டர் கொடுத்தா நம்ம மீட்டராகவும் மில்லி மீட்டராகவும் மாற்றலாம். மீட்டரை கொடுத்தாங்கன்னா சென்டிமீட்டராகவும் மாற்றலாம், மில்லி மீட்டராகவும் மாற்றலாம். சரியா?
Sir.
சரிப்பா, புரிஞ்சுதா? Very good.